கம்மர்கட்டுன்னு யாராவது கேள்விப்பட்டிருப்பீங்களா? சொல்றேன், ஹாஸ்பிட்டல் போனா எனக்கு கீழே இருக்கிற பத்து வயசு இருபது வயசு கீழே இருக்கிற பசங்க என் கூட உட்காந்து டாக்டரை பார்க்குறாங்க.
பார்க்குறாங்க. கண்டிப்பா.
கஷ்டமா இருக்கு, ப்ரூவன் சொல்றாங்க.
புரட்டாசி மாசம்னு சொல்லி வருது இல்லைங்க, அதுல நிறைய பேர் வந்து நான்வெஜ் சாப்பிட்றது இல்லை. அது என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக வந்து வின்டரோட சீசன் இருக்கிறதுனால டைஜஷன் ப்ராப்ளம் வரும். ஆக்சுவலாக வந்து தண்ணியோ இதோ காத்தோட மாசுபடுறதுனால உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வருன்றனால தான் இந்த மாசத்தை யூஸ்வலாக எடுத்துக்க. இந்த இந்த டைம்ல கம்மர்கட்டு யாருமே கம்மர்கட்டு அந்த மாதிரி யாருமே சாப்பிட்றது இல்லை.
நாங்க இருக்கோம் சார். கரெக்ட்.
அது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய தொலைச்சிட்டோம் நம்ம. ஸோ அதனால இப்போ இப்போ பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஹெல் சாப்பிட்றாங்க சாப்பாடு, ஆனால் வந்து எல்லாமே வந்து ஸ்பைசி. நான் இந்த வயசுக்கு சொல்கிறேன், ஹாஸ்பிட்டல் போனால் எனக்கு கீழே இருக்கிற பத்து வயசு இருபது வயசு கீழே இருக்கிற பசங்க என் கூட உட்காந்து டாக்டரை பார்க்குறாங்க.
பார்க்குறாங்க. கண்டிப்பா.
கஷ்டமா இருக்கு. என்னோட சன்னுக்கு கூட இருக்கலாம், ஏன்னா அவர் பெங்களூர்ல இருக்காரு, சாப்பிட்றாரு. ஸோ இந்த பன்னெண்டு மாசத்துக்கு இந்த ஒரு மாசம் ஏன் நம்ம கேப் விடுறோம் அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகள் அத்தனையும் வெளியே வரணுன்றதுனால தான் அதை மெயினுக்கு தான் அந்த கேப். அந்த சனிக்கிழமை விரதம்.
விரதம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. கரெக்டாக இவ்வளோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க இந்த இன்ஃபர்மேஷன். ரொம்ப நன்றிங்க சார்.
நிறைய தண்ணி குடிக்க சொல்லுங்க,
நிறைய தண்ணி குடிங்க.
நிறைய தண்ணி குடிக்கணும்.